Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான தக்காளி ஓமப்பொடி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. சட்டுன்னு டீ போடுற டைம்லேயே இந்த ஸ்நாக்ஸை செய்து முடிச்சிடலாம். ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபியாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ 250 கிராம் உள்ள ஒரு கப் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. அது நிரம்ப வந்து நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாம். இப்போ பெரிய டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்ச மாவு தான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுன்றதுனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள். இந்த ஓமப்பொடிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து நான் க்ரஷ் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே வந்து டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம தக்காளியை நம்ம அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். மீடியமான சைஸில் 2 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருந்தாலுமே வடிகட்டியை நம்ம பயன்படுத்தி சேர்த்துக்கலாம். எதனா திப்பிகள் வந்து இருந்ததுன்னா நம்ம பிழிஞ்சு விடும் போது அப்படியே வந்து மாட்டிக்கும். அதனால் இது போல் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த திப்பிகள் வந்து நமக்கு வேண்டாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிசைஞ்சு பார்க்கலாம். ஒருவேளை தண்ணி நமக்கு குறைவாக இருந்ததுன்னா பிறகு வந்து நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இப்போ இந்த ஓமப்பொடி செய்கிறதுக்காக ஆயில் வந்து நான் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதுலேருந்து வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு ஓமப்பொடி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து சாப்பிட்றதுக்குமே வந்து ஒரு 1 மந்த் ஆனாலையும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்க அந்த தக்காளி பழத்தோட சாறு வந்து அந்த ஃப்ளேவருக்காக மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ எக்ஸஸாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
இது போல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும். கைகளில் வந்து ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நம்ம மேலே ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி நினச்சிட்டோம் நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஓமப்பொடி செய்கிறதுக்காக நான் முறுக்குழல் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஓமப்பொடி செய்கிறதுக்காக இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த அச்சு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. எடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மாவு வந்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக இந்த ரவுண்ட் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் வந்து தடவி விட்டுக்கலாங்க. இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ஃபில் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபில் பண்ணிக்கின பின்னாடி இது போல் நமக்கு நல்லா வந்து வெளியே வரணும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம டைரெக்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. டக்குன்னு வந்து நல்லா crispy ஆகிட்டு வந்துடும். பாருங்கள், சலசலப்பெல்லாம் முழுமையாக அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தக்காளி பழத்தில் தான் செஞ்சோன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதே போல் எல்லா ஓமப்பொடியும் சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக நம்ம தக்காளி ஓமப்பொடி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஃப்ளேவருக்காக நான் கருவேப்பிலையை பொரிச்சிட்டு இதோடு நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சமாக நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நொறுங்கி வருதுன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் அப்படியே வச்சுருந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட அப்பப்போ எடுத்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.